நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தைன்னு பாருங்க. நம்ம தப்பி தவறி ஒரு மரண இருளின் பள்ளத்தாக்குக்குள்ள நம்ம தப்பு பண்ணிட்டே நடந்து போன போனாலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய கோலும் அவருடைய தடியும் ஒவ்வொரு நாளும் நம்மளை தேற்றி கொண்டிருக்கிறது. அவருடைய கிருபை, நன்மையும் கிருபையும் என் வாழ்நாளெல்லாம் என்னை தொடரும் என்ற வார்த்தையின்படி நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாய் இருக்கிறது. கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர் பிரியமானவர்களே. இந்த அற்புதமான சங்கீதத்தை இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொள்ள போறோம். சங்கீதம் இருபத்தி மூன்று. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. பாருங்க, சங்கீதம் இருபத்தி மூன்றுல முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். யாரெல்லாம் கர்த்தர் தான் என்னுடைய தெய்வம், அவர்தான் என்னுடைய மேய்ப்பர், அவர்தான் எனக்கு எல்லாமே, அவர்தான் என்னுடைய ஆதாரம், அந்த மாதிரி யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்திலையும் நாம் தாழ்ச்சி அடைய மாட்டோம். அடுத்தது ரெண்டாவது வசனம் பாருங்க. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். எங்க தண்ணி இருக்குன்னு பார்த்து ஆடுகளை என்ன பண்ணுவாராம், அந்த தண்ணி இருக்கிற இடமா பார்த்து வழி நடத்துவாராம். தண்ணி இல்லாம வறட்சியான இடத்துல இந்த ஆடுகள் போகாது பாருங்க. பச்சை பசேல்னு பசுமையான இடத்தை நோக்கி போகுது. கர்த்தரா அந்த ஆடுகளுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அவரை நம்ம தெய்வமாய் வச்சிருக்கும் போது நம்மளையும் அப்படிதான் நடத்துவார். நமக்கு எந்த குறைவுமே இருக்காது. ப்ரொவைடட் கர்த்தர் நம் மேய்ப்பராய் இருக்க வேண்டும். மூணாவது வசனம், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். எதெல்லாம் நல்ல பாதை, எதெல்லாம் நீதியின் பாதை அப்படின்னு பார்த்தா அந்த நீதியின் பாதையில நம்மளை நடத்தி கொண்டு போறாரு பாருங்க. நாலாவது வசனத்துல ஒரு மாற்றம் பாருங்க. இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? அவர் என்னை நடத்துகிறார், அவர் என்னை காத்து கொள்ளுகிறார், ஆஹ் இப்படி நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், அவர் என்ன இப்படி பண்றாருன்னு எல்லாம் சங்கீதக்காரன் சொல்றார். அந்த நாலாவது வசனம் வரும்போது பாருங்க, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், நான் தப்பா நடந்துட்டா கூட ஆண்டவர் என்ன பண்றாராம், நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது. எவ்வளோ ஒரு திட நம்பிக்கை பாருங்க. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அடுத்தது, சத்துருக்களுக்கு முன்பாக அவர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக அவர் இந்த நாள்ல ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார்.
உங்களுடைய தலையை அவர் அபிஷேகம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நம்ம பா ஆண்டவர் நம்மளோடு இருக்கும்போது, அவர் நம்மளுடைய மேய்ப்பராய் இருக்கும் பொழுது நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியுமா. பாருங்க, சங்கீதம் எழுபத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வாசிப்போமே. சங்கீதம் எழுபத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாவது வசனம் ரொம்ப ஒரு அற்புதமான வசனம் பாருங்க. எப்படி அவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினாருன்னு பாருங்க. தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல் புறப்பட பண்ணி அவர்களை வனாந்தரத்திலே மந்தையை போல் கூட்டிக் கொண்டு போய் அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. தம்முடைய ஜனங்களை எப்படி புறப்பட பண்ணாரா? ஆடுகளை போல புறப்பட பண்ணி அவர்கள் பயப்படாதபடிக்கு ஒரு ஆட்டு மந்தையை எப்படி நடத்தி கொண்டு போவாங்களோ அந்த மாதிரி அவ்வளோ கேர்ஃபுல்லா ஆண்டவர் நடத்தி கொண்டு போறார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு போய் என்ன பண்ணாரு? அவர்களை பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். வனாந்தரத்துல எல்லாம் மந்தைய கூட்டிட்டு போறது போல கூட்டிட்டு போய் அவர்கள் பயப்படாத படிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அவர்கள் சத்துருக்கள் எல்லாம் பின்னாடி தொடர்ந்து வரும்போது ஆஹ் செங்கடல் என்ன பண்ணுச்சு? அவர்கள் அப்படியே மூடி போட்டது. ஒருவர் கூட மேய்ந்திருக்காம அத்தனை பேரும் செத்து போயிடுறாங்க. அவ்வளோ பத்திரமா தம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துகிறார் பாருங்க. இந்த கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படிங்கும்போது அவரை நம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு குறைவுமே இருக்காது. அவரை விட்டுட்டு நம்ம சுய முயற்சியில பல காரியங்களை செய்யும் போது அந்த இடத்துல எல்லாம் ஃபெயிலியரை பார்க்குறோம். நீங்க நல்லா யோசித்து பாருங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் அவரை விட்டுட்டு நம்ம சுய முயற்சியில பல காரியங்களை செய்யும் பொழுது அங்க குறைவுகள் வர்றதை பார்க்குறோம். அந்த தேவை சந்திக்கப்படாம அறகுறையா இருக்கும் பாருங்க. சங்கீதம் முப்பத்தி நாலுக்கு வருவோம் பாருங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்பது பத்தாவது வசனம் பாருங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. கர்த்தருக்கு பயப்படுற பயம் யார் இடத்துல இருக்கோ அவர்களுக்கு குறைவில்லை. பாருங்க, அதுக்கு உதாரணம் பாருங்க. சிங்க குட்டிகள், பத்தாவது வசனம், சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். சிங்க குட்டிகள் எல்லாம் பட்டினி கிடக்குமா? ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆண்டவர் ஒரு நன்மையும் குறைவுபடாத ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாள்ல நீங்க விசுவாசம் எத்தனையோ ஆண்டுகளா நீங்க சங்கீதம் இருபத்தி மூணு படிச்சிருக்கலாம். இன்னைக்கு சொல்லுங்க, கர்த்தாவே நீர் என் மேய்ப்பராய் இருக்கிறீர், நீர் என் மேய்ப்பராய் இருக்கிறீர், உங்களை நான் தெய்வமா வச்சிருக்கேன், நீர் என்னுடைய கர்த்தராய் இருக்கிறீர், நீர் என்னுடைய கேடகமாய் இருக்கிறீர், அதனால என்னுடைய வாழ்க்கையில எனக்கு குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசத்தை அறிக்கை பண்ணும்போது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில குறைவுகள் வராது பாருங்க. அடுத்து கடைசியா பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் பாருங்க.
எந்த ஒரு தேவையின் நேரத்திலையோ நீங்க இந்த வசனத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் தேவைகள் சந்திக்கப்படுறதை நீங்க பார்க்கலாம். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் பாருங்க. என் தேவன், என் தேவன். சங்கீதக்காரன் ஒவ்வொரு இடத்துலயும் தாவீது ராஜா சொல்லியிருப்பார், என் தேவன், என் தேவன், என் தேவன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில நீங்க எப்படிப்பட்ட குறைவுகளோடு இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய குறைவுகளை அவர் நிறைவாக்குகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. இன்னைக்கு இந்த நல்ல கர்த்தரை நீங்க தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறைவையும் நீங்கள் காண மாட்டீர்கள். சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய எல்லா குறைவுகளையும், தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிமையிலே நிறைவாக்குவார். எவ்வளோ நல்ல வாக்குத்தத்தம்னு பாருங்க. இந்த நல்ல வாக்குத்தத்தத்தோட இந்த நாளை துவங்குங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு குறைவும் இராது. எல்லா குறைவுகளும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கப்படும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.